ஒரு பேங்க் மேனேஜர், அந்த பேங்க் மேனேஜருக்கு மேனேஜர்களுக்கெல்லாம் ஒரு தலை ஒரு தலைமை அதிகாரி வந்து ஒரு மீட்டிங் நடத்துகிறார். அதில் கலந்துக்கிட்டுறவங்க எல்லாருமே பேங்க் மேனேஜர்ஸ் தான். அப்போ அந்த தலைமை அதிகாரி மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இவருடைய அந்த இந்த குறிப்பிட்ட பேங்க் மேனேஜருடைய செல்ஃபோன் ரிங் ஆகுது. அப்போ அந்த ப்ரெசீடிங் ஆஃபீஸர் அவர் தான் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கார். அவருக்கு கோபம் வந்துடுது. நீ எப்படி செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் மீட்டிங்கில் கலந்துக்கிடுவான்னு சொல்லி அவருக்கு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாரு. இப்போ அவர் என்னென்னு சொல்லி சொன்னால், அவருக்கு அந்த டிரான்ஸ்ஃபரை பற்றி ஒரு மேட்டர் இல்லை, அது கூட போயிடலாம், நல்ல இடம்தான். ஆனால் இருந்தாலும் அவருக்கு ஒரு அவமானம். இவ்வளோ இவ்வளவுக்கு மத்தியில் ஒரு சின்ன சாதாரண மேட்டர், செல்ஃபோனா ரிங் ஆச்சுது, தப்பு தப்பு தான், செல்ஃபோனை எடுத்து பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்ததுனால எனக்கு ஒரு அவமானமாக போச்சுதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அவர் அதையே நினச்சி நினச்சி நாலு நாளாக தூக்கம் இல்லை. அப்புறம் நம்மகிட்ட கவுன்சிலிங்க்கு வராங்க. இப்போ அவங்களுக்காக கண்டுபிடிச்சது தான் இந்த தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறது அவங்களுக்காக கண்டுபிடிச்சது தான். நம்ம ஏதோ ஒரு நடந்து ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அது நமக்கு பிடிக்காத சம்பவமாக இருந்துன்னு சொன்னால் அதை பற்றிய thought வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அதுவும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த தாட்டை தேவை இருந்ததுன்னா நீங்கள் செயலுக்கு தேவைன்னா எடுத்துக்கிடலாம், செயலுக்கு தேவைன்னா திங்கிங்காக மாற்றி செயலில் இறங்கலாம். இப்போ இங்கே செயல் ஒன்றுமே இல்லை. அப்போ thought வருதா வருதா, இப்போ thought வராமல் பார்த்துக்கிடணும் எல்லாம் ஒன்று நினச்சோன்னு சொன்னால் அது போராடிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் அது வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. உங்களுக்கு செயல் வேணும்னா திங்க் பண்ணிக்கிடுங்க. அதனால் தாட்டுக்கும் திங்கிங்குள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. thought வரத்தான் செய்யும், thought இயற்கையானது, திங்கிங் மட்டும்தான் செயற்கையானது. நீங்கள் திங்கிங்கில் இறங்காதுங்க. thought வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அது நல்லா சரியாயிரணும்னு அப்புறம் அவர் நார்மல் ஆகிட்டார். இப்போ இதே மாதிரி தான் ஒரு ஒரு லேடி, சின்ன பொண்ணு, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு பையன்கிட்ட பழகிட்டு இருந்திருக்கான். அப்புறம் அவள் என்னன்னு சொன்னால் அந்த அவங்க திருமணம் பண்ணணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னு சொன்னால் இந்த பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்போ இந்த பொண்ணுக்கு ஒரே மன வருத்தம், வேதனை. அப்போ அவளும் நம்மகிட்ட கவுன்சிலிங் வரா, எனக்கு ஒரே இதாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, என்ன பண்ணுன்னே தெரிலன்னு சொல்லி நிம்மதியாகவே இல்லை, தூக்கமே இல்லை, என்ன பண்ணுறேன்னே தெரிலங்கிற மாதிரி வாரான். அப்போ அவளுக்கும் இதே மாதிரி தான், தாட்னா என்ன திங்கிங்னா என்னன்னு புரிஞ்சிக்கம்மா. ஒரு சூழ்நிலை உனக்கு பிடிக்காமல் நடந்து போச்சு, அது பற்றிய thought வரத்தான் செய்யும், அதுதான் இயற்கை. தாட்டே வராமல்லாம் பார்த்துக்கிட முடியாது. திங்கிங் வந்து பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து உனக்கு சட்டபூர்வமான ஒரு ஸ்கோப் இருந்து இப்போ இருக்குதுன்னு சொன்னால் நீ ஏதோ அவனை அந்த திருமணத்தை ரத்து பண்ணிவிட்டு உன் திருமணத்தை எஸ் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நீ ஏதாவது முயற்சி பண்ணலாம். இப்போ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகிருக்கீங்க, நீனும் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவனும் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதனால் இங்கே சட்டபூர்வ நடவடிக்கைக்கு ஸ்கோப் இல்லை. அதனால் இப்போ இந்த நேரத்தில் உனக்கு வரக்கூடியது உன் பொசிஷனில் யார் இருந்தாலும் இந்த மாதிரி தான் thought வரும், அது இயற்கைன்னுட்டு எடுத்துக்கங்கிற மாதிரி அதுக்கு கவுன்சிலிங் கொடுத்தோம்.
அப்போ அது வந்து கொஞ்சம் திருப்தி இல்லாமல் தான் போச்சுது, விளங்கியும் வழங்காமலும் போச்சுது. சரி, அப்போ பிறகு மறுநாள் காலையில் அது ஃபோன் பண்ணிச்சுது. சரி, அப்போ நேற்று பேசின கவுன்சிலிங் இன்னும் காணாது போல், இன்னும் ஏதாவது கவுன்சிலிங் வேண்டியிருக்கும் போல் என்னம்மான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அது என்ன சொல்லுன்னு சொன்னால், ஐயா அன்னைக்கு காலையில் இடம்ல இருந்து ஒரே ஆனந்தமாகவும் ஒரே பரவசமாகவும் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் முடியலை, எல்லாமே அப்படி தான் இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை மாற்றம் இல்லை. ஆனால் எனக்கு மனசை பொறுத்தளவு ஒரே ஆனந்தமாகவும் பரவசமாகவும் இருக்கிறேன், ஏன் இப்படி வந்ததுன்னு எனக்கு தெரில, ஒரே ஆனந்தமாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லிச்சுது. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கு பிரச்சனைங்கும் பொழுது ஒரு மன இறுக்கம் ஏற்படுது. இப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த மன இறுக்கம் தளர்ந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பரவச நிலை கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் இப்படி ஏற்படுமான்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து இறுக்கங்கள் தளர்ந்து ரிலீஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் ஒரு ஃப்ளீ ஃபீலிங் ஆஃப் ரிலீஸே ஒரு ஆனந்தமாக தான் இருக்கும். இப்போ இங்கே என்னென்னு சொன்னால், அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் அழுத்தி பிடிச்சி இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி நினைச்சான்னா திங்கிங்க்கு அதிகமான வேலை கொடுத்துறோம். இப்போ வெறும் தாட்டாக மட்டும்தான் இருக்குது. தாட்டை வந்து நீங்கள் சுதந்திரமாக விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது வந்துட்டு சீக்கிரமே நம்மளை விட்டு போயிடும், நம்ம டார்ச்சர் பண்ணாது. அப்போ நம்ம வந்து தானாக நடக்கிறத நாம் திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணால் தான் அது வந்து டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு வரும். இல்லைன்னு சொன்னால் எல்லாமே இயற்கையாகவே நடக்கும். அப்போ நம்ம அகத்தை பொறுத்தளவில் என்னென்னு சொல்லி சொன்னால், என்ன எமோஷன்ஸ் வந்தாலும் சரி, என்ன thought வந்தாலும் சரி, இயற்கையை வந்து நீங்கள் இயற்கையாக எடுத்துக்கிட்டால் போதும். அதில் நம்ம குற்றம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து புறத்துக்கு புறச்செயல்களுக்கு தேவையாங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டு, இப்போ புறச்செயல்கள்னு சொன்னால் அதுக்காக எல்லாத்தையும் நம்ம பண்ணணுமானா புறச்செயல்கள் வந்து அங்கே தான் புறச்செயல்கள் வந்து தர்ம நியாயங்கள் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எது சரி எது தப்புங்கிற மாதிரி அதில் தான் நீங்கள் பார்த்துக்கிடணும். இப்போ சரி தப்புங்கிறதெல்லாம் புறத்தை பொறுத்தளவு தான். அகத்தை பொறுத்தளவு சரி தப்புன்னுட்டே ஒன்றுமே கிடையாது. அது எல்லா எமோஷனும் கரெக்டு தான். அங்கே கோபமும் கரெக்டு தான், பயமும் கரெக்டு தான், வருத்தமும் கரெக்டு தான், மகிழ்ச்சியும் கரெக்டு தான், அமைதியும் கரெக்டு தான். அங்கே வந்து ஒரு நல்ல நிலைங்கிறது ஒன்றுமே இயற்கையாக இருக்கணும், அவ்வளோதான். அது நீங்களாக கொண்டு வரக்கூடாது, அதுவாக வரணும். அது எது வேணாலும் வந்துட்டு போட்டோம். அங்கே அகங்கிறது வந்து ஒரு இயற்கையினுடைய அம்சம், இயற்கையினுடைய இயக்கம், இறைவனுடைய இயக்கங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம கடன் என்னென்னா புறத்தில் தான். புறத்தில் நீங்களாக பண்ணும் பொழுது சரியானதை பண்ணணும், தப்பானதை பண்ணக்கூடாது. நீங்கள் நல்லது கெட்டது நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிடுங்க, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணிவிடுங்க. அதை பண்ணிக்கிட்டு அதுக்கு நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய உங்கள் மனசில் வரக்கூடிய எனர்ஜியை நீங்கள் பயன்படுத்தி செய்கிற செயல்களை சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுங்க.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்.
ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.